ஆறாம் நாள் நானும் என்னுடன் பயிலும் சில மாணவர்களும் ஸ்ரீவில்லிபுத்தூர் மேகமலை டைகர் ரிசர்வ் ஃபாரஸ்ட் மற்றும் செம்பகத்தோப்புக்கு போயிருந்தோம். அங்கே வந்து வனத்துறையில் வந்து இருந்து வந்து இன்குபேஷன் சென்டரில் வனத்தை எப்படி பாதுகாக்கிறது பற்றியும் வன விலங்குகள் பற்றியும் சொல்லிக் கொடுத்தாங்க. மேலும் அங்கே வந்து நானும் என்னோட வந்து காட்டுக்குள்ளே நேச்சர் வாக் போனோம். அங்கே வந்து காட்டோட சின்ன சிறிய உயிரினங்கள் பற்றியும் அங்கே இருக்கிற மரங்கள் பற்றியும் ஒரு பட்டை மரத்தை பற்றி, ஒரு பட்டை மரத்தில் கூட எவ்வளோ உயிர்கள் இருக்குன்னு சொல்லி கொடுத்தாங்க. மேலும் நீரோடைகளில் போய் நீரோட முக்கியத்துவத்தையும் நீரோட உயிரினங்களையும் சொல்லி கொடுத்தாங்க. சாம்பல் நிற அணில்கள் பற்றியும் அதோட வாழ்விடங்கள் பற்றியும் அதோட எண்ணிக்கை, அதுக்கப்புறம் சாம்பல் நிற அணில்களை நம்ம எதுக்கு பாதுகாக்கணும்னு சொல்லி அருமையான சுற்றுச்சூழல் பயணத்தை எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்த பள்ளி கல்வித்துறை மற்றும் வனத்துறை அவர்களுக்கும் பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் எங்களை பத்திரமாக அழைத்து சென்று வந்த ஆசிரியர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாவட்ட ஆட்சியருக்கேற்ப SMTR Srivilliputhur tiger ரிசர்வ்க்கு சென்றிருந்தோம். போன மாதம் நவம்பர் 6ஆம் தேதி புதன்கிழமை அன்று சென்றிருந்தோம். நம் பள்ளி மாணவர்கள் 50 பேர் அதில் கலந்து கொண்டோம். அதில் இன்குபேஷன் சென்டர்ல போர் நடக்கிறதுனால எத்தனை விலங்குகள் அழிகிறது, எத்தனை சிறு சிறு உயிரினங்கள் அழிகிறதுன்னு சொல்லி கொடுத்தாங்க. சென்றிருந்தோம். உள்ள போய் நண்பர்கள் எல்லாரும் சென்றிருக்கும் போது போக வர இறந்த மரங்களை பார்த்தோம். அதுல எத்தனை உயிரினங்கள் வாழ்கிறது என்றதை பார்த்தோம். அப்புறம் சாம்பல் நிற அணில்களை பார்த்தோம். நம்ம பார்க்குற மாதிரி அணில்லாம் அங்கே இருக்காது. ஒரு அணில் சுமார் 4 கிலோ இருக்கு. அதை நாங்கள் பார்த்தோம். அப்புறம் அணில்களோட வாழ்விடம், அது என்னென்ன உணவு சாப்பிடுது எல்லாம் பார்த்தோம். அப்புறம் வந்து நதிகளில் போய் நாங்கள் குளிச்சோம். இதை ஏற்படுத்தி கொடுத்த பள்ளி கல்வித்துறைக்கும் மாவட்ட ஆட்சியருக்கும் மற்றும் தலைமை அனுமதித்த தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.